அடுத்ததாக நமக்கு வாழ்த்துரை வழங்குவதற்காக கல்வி செம்மல் சுப்ராமையா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
இந்த இனிமையான மதிய வேளையிலே அற்புதமான ஒரு நிகழ்ச்சிக்கு தம்பி ஆலடிப்பட்டி மகேஸ்வரன் அவர்கள் நம்ம என்னை அழைத்தார்கள். எனக்கு அதுக்கு ஒரு தகுதி இருக்கான்னு நான் கேட்டேன். இல்லை, நீங்கள் வந்தே ஆகணும் அப்படின்னாங்க. இந்த தனக்கென வாழாமல் பிறர்க்கென வாழக்கூடிய பொது வாழ்க்கைக்கு முந்தி நிற்கக்கூடிய அற்புதமான உள்ளங்களை பாராட்டுவதற்கு காவல்துறை ஐயா வர்றாங்க, நீங்கள் கூட வாங்கன்னு சொன்னாங்க. அவருடைய அழைப்பை ஏற்று வந்தேன். இந்த மதுரை மணம் கமழும் அற்புதமான தமிழ்ச்சங்கத்தில் முதல் மூன்று சங்கங்களில் முதல் ரெண்டு சங்கம் கபாடபுரத்தில் நடந்தது, மூன்றாவது சங்கம்தான் மதுரையில் நடந்தது. நான்காவது தமிழ்ச்சங்கத்தை வள்ளல் பாண்டித்துரை தேவர் அவர்களால் இங்கே உருவாக்கப்பட்டது. இந்த பாண்டித்துரை தேவர் அவர்களால் அதிகமான பொருட்செலவில் நான்காவது சங்கம் உருவாக்கி தமிழ் இலக்கியங்களும் கட்டுரைகளும் பழைய பொக்கிஷங்களை எல்லாம் புதுப்பிக்க வைப்பதற்கு அருமையான முயற்சி எடுத்தார்கள். அந்த பரம்பரையில் வந்த இந்த தம்பி ஆலடிவெட்டி மகேஸ்வரன் அவர்கள் இந்த எத்தனையோ நல்ல உள்ளங்களை பாராட்டி செஞ்சிருக்கிறார். பழைய ராமநாதபுரம் மாவட்டம் என்பது இப்போ இருக்கிற விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் அந்த அந்த மாவட்டமே ஒரு புனிதமான மாவட்டம், ஒரு புண்ணியமான பூமி. அங்கே பல மகான்கள் உருவாகியிருக்கிறாங்க. அங்கே பகவான் ரமண மகரிஷி திருச்சுழியில் உருவாகியிருக்காங்க. நம்ம தே வந்து தெய்வமாக வணங்கக்கூடிய பசும்பொன் தேவரையா கமுதி பக்கத்தில் பசும்பொன்னில் உருவாகியிருக்காங்க. பசும்பொன் வந்து அற்புதமான ஒரு நகரம். அந்த காலத்தில் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியனுடைய பூர்வீகமும் அந்த பசும்பொன் தான். மூன்றாம் பாண்டியன் காலத்தில் பாண்டிய மன்னனுடைய பூர்வீக ஊரும் அந்த பசும்பொன் தான். அந்த பசும்பொன் வரக்கூடிய அந்த ஐயா, அதற்கு பிறகு எல்லா பள்ளி எல்லா தமிழ்நாடு ஊரும் அதிகமான கல்வி நிலையம் உருவாக்கிய காமராஜர், பகவான் ரமண மகரிஷி, இப்படி பல புண்ணியவான்கள் உருவாகிய இடம்தான் ராமநாதபுரம் மாவட்டம். அந்த மாவட்டத்திலேருந்து வரக்கூடிய தம்பி இந்த ஆலடிப்பட்டி மகேஸ்வரன் மிகப்பெரிய ஒரு டிஜிட்டல் இந்தியான்னு உருவாக்கி கிராமங்களையெல்லாம் வந்து ஒவ்வொரு கிராமங்களாக எடுத்து அதை அற்புதமாக வந்து யூடியூப்பில் போடுறாரு. மிக ஒரு ஒரு பெரிய ஒரு சேவை. இரவு பகல் பார்க்காமல் எந்த இடத்துல போயும் இந்த இந்த நிகழ்ச்சிகளுக்காக எடுத்துக்கிறாங்க. ஒவ்வொன்றையும் பார்த்து நான் வந்து வியந்திருக்கிறேன். அற்புதமான மனிதர். இந்த நிகழ்ச்சி வந்து இந்த பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த மக்களை பாராட்டுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒன்று.
இதை பார்க்கும் பொழுது இந்த இதை இதை விட அதிகமாக நாம் இந்த சமுதாயத்துக்கு செய்ய வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. அற்புதமான இந்த ம இந்த மனிதர்களை பாராட்டக்கூடிய இந்த தம்பி மகேஸ்வரனுடைய அவர் பொருளாதார நிலையெல்லாம் வந்து ரொம்ப உயர்வாலாம் இல்லை, இருந்தாலும் இருப்பதை கொண்டு எவ்வளவு அழகாக இதெல்லாம் ஏற்பாடு பண்ணி இந்த தமிழ்ச்சங்கத்தில் வச்சு இவங்களை பாராட்டும் போது இது ஒரு வரலாற்று நிகழ்வாக இருக்கும். ஐயா நவமணி தேவர்லாம் மிக மிக ஒரு பழமையானவர். ஏஆர்பி சரவணன் கூடயும் முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடையும் அதிகமான அளவில் அவர் வந்து அரசியல் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு பழம், ஒரு ஒரு தேவருடைய புகழை பாடக்கூடிய நவமணி ஐயா அவரையெல்லாம் கூப்பிட்டு வாழ்த்த சொல்லியிருக்காங்க. ஐயா நேதாஜி சுவாமிநாதன் அவர்களும் அற்புதமாக பேசினாங்க. இவங்களெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த நிகழ்ச்சியில் நம்மளும் கலந்துக்கிறதுக்கு நமக்கு வந்து தகுதி இருக்கான்னு நினச்சேன். இருந்தாலும் கடவுள் புண்ணியத்தில் இந்த மகேஸ்வரனுடைய முயற்சிகள் மென்மேலும் தொடர வேண்டும். இந்த பரிசு வரக்கூடிய இந்த இளம் உள்ளங்கள் மென்மேலும் சாதனைகள் செய்ய வேண்டும். இந்த சமுதாயத்துக்காக ஏதோ நம்ம தான் பிழைச்சோம், நம்ம வந்து நம்ம சாப்பிட்டோம் பிழைச்சோம்னு இல்லாமல் ஊருக்கு உழைக்கணும். அந்த ஊருக்கு உழைக்கக்கூடிய மனசு வந்து மிகச்சிறந்த ஒரு மனசாக இருக்கிறது. அது எல்லாருக்கும் அந்த வந்து அந்த வாய்ப்பு வந்து கிடைக்காது. நாம் வாழ விட்டு வாழுகிறோம், உழைப்போம் உயர்வோம் என்று நினைக்கிறார். தானும் வளர்ந்து பிறரையும் வாழச் செய்வனே உத்தம தலைவன். தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கும் சொல்பவர்கள் மிகப்பெரிய தலைவர்களாக உருவாகிறார்கள். இதெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த தன்னை தனக்கு மட்டும் வாழாமல் சமுதாயத்திற்காக ஊருக்கு உழைப்பவனாக வாழக்கூடிய அருமை தலைவர்களை இங்கே கூப்பிட்டு பாராட்டும் விதமாக பரிசு வழங்க இருக்கிறாங்க. என்ன இவங்களுடைய இந்த நிகழ்ச்சிகள் மென்மேலும் தொடர வேண்டும். அவர் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் பெற்று இந்த மென்மேலும் தன்னுடைய நிலைமையை வளர்த்து கொள்ள வேண்டும். சமூகத்திற்கு இதைவிட அதிகமாக செய்ய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பாராட்டி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஊக்குவிப்பவன் ஊக்குவித்தால் ஊக்குவிப்பவன் கூட தேக்குவிப்பான் என்னும் பழமொழிக்கு ஏற்ப ஐயா கல்விச்செம்மல் சுப்ராம் ஐயா வந்து மிகச்சிறந்த ஒரு ஊக்குவிப்பான உரையை கொடுத்தாங்க. ஐயா அவர்களுக்கு நம் டிஜிட்டல் விஷன் சார்பாகவும் நம் உறவுகள் நட்புகள் அத்துணை பேர் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். அடுத்ததாக வாழ்த்துரை வழங்குவதற்கு மதிப்பிற்குரிய ஐயா முனைவன் முனைவர் மணிவண்ணன் ஐயாவை அழைக்கின்றேன்.
இதந்தரு மனையின் நீங்கி இடர்மிகு சிறைப்பட்டாலும் பதந்திரு இரண்டும் மாறி பழி மிகுந்திழிவுற்றாலும் விதந்தரு கோடி இன்னல் விளைந்தென்னை அழித்திட்டாலும் சுதந்திர தேவி நின்னை தொழுதிடல் மறக்கலேனே என்று பாடிய முண்டாசு கவியினுடைய வார்த்தைகளை தொடங்கி உங்கள் முன் பேச தயாராகிறேன். இந்த இனிய உலக தமிழ்ச் சங்கத்திலே நடைபெறுகின்ற தம்பி மகேஸ்வரனுடைய டிஜிட்டல் விஷன் விருது வழங்கு விழாவிலே வந்து கலந்து கொள்வதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். மேடையிலே எனக்கு முன்னர் பேசிய இளைய நேதாஜி சுவாமிநாதன் அவர்களுக்கும், ஐயா நவமுனி அவர்களுக்கும், கல்வியாளர் அவர்களுக்கும் மற்றும் பெருந்தகைகளுக்கும் இங்கு அவையில் கூடியுள்ள அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் நீங்கள் சினிமாவில் பார்க்கின்ற காவல்துறை அதிகாரி போன்று அல்ல, மற்ற பேப்பரில் நியூஸில் பார்க்குற இவங்க மாதிரி இல்லை. எனக்கு என்ன இதுன்னா, நான் யாரையும் இது வரைக்கும் சுட்டதில்லை, என்கவுண்டர் பண்ணதில்லை, நான் யாருக்கும் எதுவும் இது பண்ணதில்லை. ஆனால் இந்த விருது வழங்குறதுக்கு இல்லை விருது வழங்குறதுக்கு நான் இங்கே வர்றதுக்கு நான் செஞ்ச ஒரு சின்ன ஒரு இதை மட்டும் சொல்கிறேன். பழைய பேருந்து, பெரியார் பேருந்து நிலையம், எல்லாரும் வந்திருப்பீங்க. பழைய பெரியார் பேருந்து நிலையம், அதில் முன்னாடி எஸ்டிடி பூத்துன்னு ஒன்று இருந்துச்சு. எஸ்டிடி பூத் வச்சுருப்பாங்க. அதை கண்ணு தெரியாத இவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. கண்ணு தெரியாதவங்க தான் அந்த எஸ்டிடி பூத் நடத்துவாங்க. அதை வைத்து அந்த எஸ்டிடி பூத் நடத்துகிறவங்க பிழைப்பாங்க. கண் தெரியாத மாற்றுத்திறனாளி வந்து பிழைப்பார். அவங்களுக்கு என்ன செய்கிறாங்க, அப்போ இந்த பெரியார் பேருந்துலேருந்து மேலூர் எழுபத்தைந்தாவது இப்போ இது கிளம்ப போகுது, அந்த ப பேருந்து கிளம்ப போகுது, இந்த பேருந்து கிளம்ப போகுதுன்னு ஒரு அறிவிப்பு மைக்கு மாட்டுறாங்க. அறிவிப்பு மைக்கு மாட்டுறப்ப அதை வந்து இந்த எஸ்டிடி பூத்துக்கு நேராக மாட்டி விட்டான். அந்த மாற்றுத்திறனாளி வந்து என்கிட்ட சொல்கிறாரு, ஐயா எனக்கு கிடைக்கிறதே கொஞ்சம் இது, எஸ்டிடி பூத்துக்கு முன்னாடி அந்த இதை ஆம்பிளிஃபையரை மாட்டிட்டாங்க, யாருமே வரமாட்டாங்கய்யா, பத்து நாளாக பிஸ்னஸே இல்லையா அப்படின்னு சொன்னேன். உடனே போய் அந்த இதை மாற்றி வேறு பக்கம் வச்சேன். அதுதான் நான் செஞ்ச ஒரு சின்ன உதவிங்கிறது. யாருக்கு போகணும்? சிலருக்கு வந்து ஊட்டிக்கிட்டே இருப்பாங்க பார்த்தீங்களா. நம்ம வீட்டில் நமக்கு வந்து ஊட்ட மாட்டாங்க. ஆனால் அந்த தின்னாத பயலுக்கு நெய்யை ஊற்றி இது பண்ணி சாப்பிட்றா சாப்பிட்றான்னுவாங்க, புரியுதா? அது மாதிரி சிலர் அப்படியே ஊட்டுவாங்க. எனக்கு இந்த கோயில்களுக்கு நீங்கள் போயிருப்பீங்க, அங்கே கோயில் கட்டியிருப்பாங்க, இது பண்ணியிருப்பாங்க. அந்த ஐயர் கடைசியாக சொல்லுவார், இந்த சிலை வந்து சுயம்பு சிலை சார், சுயம்பா உருவானது, இது வடிக்கவில்லை அப்படின்னு. மகேஸ்வரனும் சுயமா உருவானார்.
ஏன் மகேஸ்வரனை நம்ம பாராட்டுறோம்னா, யாரும் அப்பா சிலர் ஸ்தாபிதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு, அவங்க அப்பா அவங்க அப்பா ஆறாவது தலைமுறை ஏழாவது தலைமுறை இனிஷியலாக போட்டிருப்பான், பார்த்துருக்கீங்களா? இனிஷியலாக போட்டு இத்தனாவது தலைமுறை அவரோட பேரன் இவரோட கொள்ளு பேரன் கொள்ளு தாத்தா பேரன். ஆனால் நம்ம தம்பி மகேஷுக்கு அதெல்லாம் பெருமை இருந்தாலும் எந்த இதுவும் இல்லாமல் தானாக ஒரு செய்தி ஊடகத்துறையில் வந்து நுழைஞ்சு இந்த அளவுக்கு அவர் முன்னேறி இந்த அரங்கம் நிறைந்து இவ்வளவு அறிஞர் பெருமக்கள் வந்து உட்கார்ந்து இவ்வளவு பேர் அவரை நம்பி வராங்கன்னு வச்சுக்கோங்க. அதுதான் பாராட்டப்பட வேண்டிய ஒரு மிக சிறந்த ஒரு விழா. நான் சொல்கிறதோட அர்த்தம் புரியுதா? தானாக முன்னேறினவன், அடுத்தவன் தூக்கி விட்டு தூக்கி விட்டு விளம்பரத்தில் என்ன அடுத்தவன் எழுதி கொடுத்த வசனம், அடுத்தவன் எழுதி கொடுத்து கைத்தில் தூக்கி விட்டு, புரியுதா, அப்படியே பெரிய ஆளாகி இயக்குனர்கள் பலர் வந்து கற்றுக் கொடுத்து, இசையமைப்பாளர் பாடி, எழுத்தாளர் எழுதி, இசையமைப்பாளர் பாடி, புரியுதா, பின்னணி பாடகர் பாடி, எல்லாம் தூக்கி விட்டவங்க வந்து இன்னைக்கு நாட்டோட பெரிய ஆளாக ஆகிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம தம்பி மகேஷ் தானா, இது வந்து புது துறை, நமக்கு மற்ற துறைகள் வந்து நமக்கு தெரியும். இப்போ ஐயா பேசுனாங்க, மற்ற துறையெல்லாம் நமக்கு தெரியும். இந்த ஊடகத்துறையில் வந்து ஒரு ஆலம்பட்டி கிராமத்திலிருந்து பிறந்த ஒருவர் வந்து இவ்வளவு சிறப்பாக உயர்ந்திருக்கிறாருங்கிறது இருக்கு பார்த்தீங்களா? ஏன்னா ஒரு எனக்கு வந்து நான் இந்த கவிஞராக வர்றதுக்கு காரணமே, நான் உண்மையிலே சின்ன வயசுலேருந்து பாட்டு பாடணும்னு ஆசை. எனக்கு பாட்டு பாடணும்னு ஆசை. நான் பிறந்து வளர்ந்தது திருச்சி, அதனாலே என்னைய பலர் இங்கே உறவினராக ஏற்றுக்கல, தெரியாமல் போச்சு, புரியுதுங்களா? திருச்சியில் பாட்டு பாடணும்னு ஆசை, பாட்டு பாடணும்னு ஆசை. அப்போ வந்து எங்கள் பக்கத்து வீட்டில் ஒருத்தவங்க பாட்டில் கொஞ்சம் இதானவங்க, அந்த இனத்தை சேர்ந்தவர்கள். அவங்கள வந்து நான் போய் கேட்குறேன். கேட்குறப்ப நான் சொல்லித்தரேன் மணி அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிட்டு பக்கத்து வீட்டுக்காரங்கக்கிட்ட இவனுக்கெல்லாம் இது வருமா அப்படின்னு ஒரு கமெண்ட் வேற அடிச்சிருக்காங்க. எப்படி இவனுக்கெல்லாம் இதெல்லாம் வருமா அப்படின்னு ஒரு கமெண்ட் வேற அடிச்சிருக்காங்க. ஆடாடா, இனிமேல் நம்ம இந்த பாட்டுக்கு போகவே வேண்டாம், இவங்கக்கிட்ட படித்து நம்ம பெரிய பாடகர் ஆக வேண்டாம் அப்படின்னு தான் இலக்கிய இதுக்கு வந்தேன். இலக்கிய இதுக்கு இருக்கட்டும், இலக்கிய விஷயங்களுக்கு வந்தேன். அதனால தான் இப்போ இலக்கிய விஷயங்களுக்கு வந்தேன். அதனால் ஒரு துறையில் இணைகிறதே பெரிய கஷ்டம். அது இந்த ஊடகத்துறையில் இணைகிறது இருக்குது பார்த்தீங்களா, சிலரால் ஒரு குறிப்பிட்ட ஆட்களால் கையாளப்பட்டு அவங்க அவங்களுக்கு வேண்டிய ஆட்களாக சேர்த்து அவர்களை உயர்த்தி அவர்களை ஒரு பெரிய பிம்பமாக காட்டி இது பண்ணுவாங்க. ஆனால் தம்பி மகேஷ் தான் உயர்ந்தது. எனக்கு என்ன பிடிச்சிச்சுன்னா, யாருமே போகாத கிராமங்களுக்கு இவர் போகிறார்.
அங்கே இருக்கிற கிழவி, அங்கே இருக்கிற முதியோர், அங்கே இருக்கிறவங்கள பார்த்து ஏன் அந்த வரலாற்றை தெரிஞ்சுக்கிறார். இப்போ ஐயாவை நம்ம எதுக்கு பாராட்டுறோம், நவமணி ஐயாவை எதுக்கு பாராட்டுறோம்? அவ்வளவு செய்திகளையும் ஒவ்வொன்றா சொல்லி எது எது நமக்கு தெரியலையோ அந்த செய்திகளை தான் செல்ற கூட்டத்தில் எல்லாம் போய் சொல்லி கொடுத்து இன்னைக்கு நம்ம அவர்கிட்ட இருந்து ரெண்டு செய்தியை கற்றுக்கிறோம், நாலு செய்தியை கற்றுக்கிறோம். அது மாதிரி இந்த மகேஷும் தன்னுடைய ஊடகம் வாயிலாக, தான் செய்கின்ற ஊடகத்துறை வாயிலாக மக்களுக்கு தெரியாத விஷயங்களை, அந்த கிராமத்தை பற்றி தெரியாத தகவல்களை கொண்டு போய் சேர்க்கிறார் பார்த்தீங்களா? அதுதான் உண்மையான இவர் ஒரு ஆசிரியர் தான். இது ஒரு ஆசிரியர் துறை. ஏன்னா இப்போ ஐயா தேவரை பற்றி பேசினாங்க. என்றைக்குமே குற்றம் சாட்டப்பட்டவர் போகிறப்ப அந்த நீதிபதி இவங்கெல்லாம் இதாக இருப்பாங்க. ஆனால் நீதிபதியே என்ன இவர் வந்திருக்கிறார் அப்படின்னு எந்திரிச்சு நின்னது தேவருக்கு தான். தேவருக்கும் வள்ளலாருக்கும் தான் சொல்லுவாங்க வரலாற்றில். தேவருக்கும் வள்ளலாருக்கும் மட்டும்தான் ஆங்கிலேய ஆட்சியில் இருக்க நீதிபதி, நம்ம ஆட்சியில் இருக்க நீதிபதி இல்லை. புரியுதா? இப்போ இருக்கிற சில தவறாக நினைக்க வேண்டாம், சிலர் வழக்கறிஞர்கள் இருந்தால் தவறாக நினைக்க வேண்டாம். எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாமல் வேலை பார்த்தவன். ஏன்னா வரலாற்றை சொல்கிறப்ப ஒரு நம்ம உறவினர் வரலாறு, ஒரு மன்னரோட வரலாறை மன்னரோட வரலாறை சொல்கிறப்ப எனக்கு படித்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. அப்போ வேத நவமணியன் ஐயா மாதிரிலாம் தெரியாது. ஒரு மன்னனை இரண்டு வரியில் எழுதியிருந்தார்கள். ஒரு இருநூறு பக்க நூலில் இரண்டு வரியில் இந்த மன்னன் இப்படி செயல்பட்டான் அப்படின்னு ரெண்டே வரியில் இருந்துச்சு. அப்புறம் இன்னொரு நூலில் அதே மன்னனை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று இன்னொரு நூலில் படித்தேன். இரண்டு பக்கம் இருந்தது. அந்த மன்னரை பற்றி அந்த எழுத்தாளர் இரண்டு பக்கம் எழுதியிருந்தார். சரி, அவ்வளோதானா இந்த மன்னர், இரண்டு பக்கம் இருக்கிறதே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கம் எழுதினேன், ரெண்டு பக்கம் படித்தேன். மற்றொரு நூலில் இன்னொரு நபர் இருபது பக்கம் எழுதியிருந்தார். எப்படி ஒரு எழுத்தாளர் ஒரு மன்னரை, ஒரு குறிப்பிட்ட மன்னரை இரண்டே வரியில் முடிச்சிட்டான். இருநூறு பக்கம் உள்ள நூலில் அந்த மன்னருக்கு அவன் தந்த இடம் இரண்டே வரி. அடுத்த இன்னொரு எழுத்தாளர் இருநூறு பக்க நூலில் இருபது பக்கம் அந்த மன்னரை எழுதியிருக்கிறார். நான் ஒரு ஆங்கில நூலை படித்தேன். அந்த ஆங்கில நூலில் அப்பொழுது கலெக்டராக இருந்தவர் எழுதிய ஆங்கில நூல் இருநூறு பக்கம் ஆங்கிலத்தில் அந்த மன்னனை பற்றி எழுதியிருந்தார். வரலாறை எழுதுறதுலேயே எனக்கு தெரிஞ்சவனுக்கு ரெண்டு, பிடிக்காதவனுக்கு ரெண்டு வரி, எனக்கு பிடிச்சிருந்தா ரெண்டு பக்கம், எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருந்தா இருபது பக்கம். ஆனால் ஆங்கிலேயர்னு சொல்றோம்ல, எவன் எதிர்த்தானோ அந்த ஆங்கிலேயர் எழுதி வைத்த நூல் ஆங்கிலத்தில் இருநூறு பக்கம், தமிழ்ல ஆயிரம் பக்கமாக்கணும்.
ஒரு விஷயத்தை சொல்றதுலையே தனக்கு வேண்டியவனுக்கு ஒன்று சொல்றது, அவனுக்கு பிம்பம் காட்டுறது. ஃபோட்டோவாக எடுப்பான், வந்து வந்து ஃபோட்டோ எடுப்பான், ஐம்பது நிமிஷம் காட்ட மாட்டான், ஒரு செகண்டில் விட்டுட்டு போயிடுவான். ஆனால் பார்த்து முகத்தை பார்த்து நேதாஜிக்கிட்டையும் ஐயாக்கிட்டையும் வந்து வந்து மூஞ்சில மூஞ்சில இடிப்பான், இடித்து ஃபோட்டோ எடுப்பான். எடுத்துட்டு அங்கே வரவே வராது. என்னைக்காச்சும் இவங்க ஏதாச்சும் ஒரு தவறாக பேசியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அன்னைக்கு போட்டு போட்டு காட்டுவான். இதுக்கும் இதுக்கும் பயன்படுத்துறது ஒரு கத்திய ஒரு நல்ல செயல். ஊடகங்கிறது ஒரு அறச்செயல், தகவல்களை கொண்டு போய் சேர்க்கணும், அதை வைத்து தெரியாத மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு இது பண்ணாமல் ஒரு பிளேடு இருக்குது, அதை வச்சு கிழிக்கவும் செய்யலாம், அதை வைத்து ஆப்ரேஷனும் பண்ணலாம். அது மாதிரி இந்த ஊடகத்துறையில் இருக்கிறவங்க இது பண்ணாமல் இந்த மகேஸ்வரன் என்னன்னா, அதை வந்து தெரியாத மக்கள் பெரிய பணக்கார வீட்டில், பெரிய கோடீஸ்வரன் வீட்டில் போய் ஒரு நிறுவனம் இருக்குது, ஆஹா அதாவது பன்னெண்டு கோடியோ முப்பது கோடியோ ஒரு வீடு, நாலே நாலு வீடு தான் கட்டியிருக்கான் சென்னையில். நாலு வீட்டில் ஒரு வீடு நான் சொன்னவுடன் உங்களுக்கு தெரியும், நேற்று கட்சி துவங்கிய ஒருத்தர், நாலு வீட்டில் முப்பது கோடியோ என்னமோ. அவங்க வீட்டில் போய் ஒரு ஊடகம் போய் பேட்டி கேட்குது, ஆஹா இப்படி இருக்கா, இப்படி திரையரங்கம், வீட்டுக்குள்ளேயே திரையரங்கம், வீட்டுக்குள்ளேயே நீச்சல் குளம், மாடியிலே நீச்சல் குளம், அந்த மாடி நீச்சல் குளத்தில் அந்த ஓரம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஸ்கையோட கலந்துருக்குமா, தெரியாது வித்தியாசம். அப்படிப்பட்ட பணக்காரர்களிடம் போய் பேசி அவர்களை பற்றி செய்தி எடுத்து அவர்களை பற்றி போட்டு அதிலே லாபம் சம்பாதிக்கிற ஊடகமும் இருக்குது. ஆனால் யாருமே இல்லாத வீட் ஊரில் ஒரே ஒரு கிழவி தங்கியிருக்கிற ஊரில் போய் ஒரு கிழவி தங்கியிருக்கிற ஊரில் போய் அந்த கிழவியை கட்டி பிடிச்சி அந்த கிழவியை தாவாங்கொட்டையை தடவி அதை போய் பேட்டி கொடுத்து எடுக்கிறார் பார்த்தீங்களா. அதுக்கு தான் நான் ஓடி வந்தேன். தம்பிக்கு எதுக்கு வரணும், இந்த நிகழ்ச்சிக்கு எதுக்கு வந்து நம்ம பேசணும்? நம்ம தம்பி யாருமே தூக்கி விடாதவங்களை தூக்கி விடுறவரை நம்ம தூக்கி விடணும். எனக்கு எனக்கும் அரசு வந்து பரிசு தந்ததில்லை, நான் பெரிய பட்டம்லாம் வாங்கி பதக்கம்லாம் குத்துனவன் கிடையாது. இருந்தாலும் எனக்குன்னு ஒரு தம்பி இருக்கார், அந்த தம்பிக்குன்னு இவ்வளோ பேர் நீங்கள் இருக்கீங்க. இங்கே வந்த பிறகு தான் கண்ணனை தெரிந்து கொள்ளுகிறேன், ரத்த தானம் வழங்குற கண்ணனை தெரிஞ்சுக்கிறேன். இங்கே வர்றதில் லாபம் என்ன, இத்தனை இவங்களை வந்து தெரிந்து கொள்வதற்கு இதானது. இந்த மதுரை மாவட்டத்தில் மட்டும் நான் பரிசு கொடுத்து இருபத்தஞ்சாயிரம் பேர் வீட்டில் ஃபோட்டோ இருக்குது.
ஏன்னா ஸ்கூலில் போய் பரிசு கொடுப்பேன், முந்நூற்றி எண்பத்தாறு பேருக்கு பரிசு கொடுக்க சொல்லுவாங்க, வரிசையாக பரிசு கொடுப்பேன். எனக்கு ஒரே, நான் எங்கேயுமே யார் முன்னாடியும் என்னவோ தெரியல, அந்த ரத்தம் ரத்தம்னு பேசுனாங்க எல்லாரும். அந்த ரத்தம் கொடுத்த ஒரு இது யாருக்கு முன்னாடியும் தலை குனிய மாட்டேன். ஆனால் நம்ம நாலு வயசு அஞ்சு வயசு பிள்ளைக்கு முன் முன்னாடி மட்டும் தலை குனிஞ்சு பரிசு கொடுப்பேன். தலை குனிஞ்சு பரிசு கொடுக்கறது ஐந்து வயது குழந்தை பத்து வயது குழந்தைக்கு முன்னாடி மட்டும் தலை குனிஞ்சு இது பண்ணலாம். முதுகுக்கு பின்னாடி நம்ம எதுவும் செய்ய முடியாது. ஆனால் தட்டி மட்டும் கொடுக்கலாம். நம்மளால் முடிஞ்சது ஒருத்தனுக்கு தட்டி கொடுத்துக்கலாம். அங்கீகாரம் வேணும். நீங்கள் செய்கிற செயல்கள் வெளியே தெரிய மாட்டுது. நம்ம ஊரில் நம்ம வந்து வன்காரி மத்தாய் நம்ம நாட்டில் இருக்கான் ஒரு சில அறிவாளி, பயங்கரமான அறிவாளிகளாக இருக்கான். மேடையை கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, தெரியுமா ஆப்பிரிக்கா கண்டத்தில் வன்காரி மத்தாயின்னுவான். ஆலம்பட்டிக்கு பக்கத்து ஊருக்காரனுக்கு யாருன்னு சொல்ல மாட்டான். நான் சொல்கிறதோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க. நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு பெரிய சான்றாளர் என் தம்பி, என் தம்பியை நான் தூக்கி நிறுத்தலை. ஆனால் நான் எங்கேயோ இருக்கிற ஒரு தம்பியை தூக்கிக்கிட்டு கொடியை பிடிச்சிக்கிட்டு இது பண்ணுறது அது கூடாது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதனால தான் இப்போ வந்து இவர்களை இது பண்ணுறேன். உங்களை வந்து ஒவ்வொருத்தரோட செயலுக்கும் இந்த பரிசு பொருள் ஒரு சின்ன ஒரு இதுதான். இன்னைக்கு நீங்கள் என் கையாலேயோ ஐயா கையாலேயோ நவமணியன் கையாலேயோ வாங்க போகிற இது இருக்குது பார்த்தீங்களா? நாளை நீங்கள் குடியரசுத் தலைவர் அசோகா மண்டபத்தில் இன்னைக்கு உலக தமிழ் சங்கத்தில் வாங்குறீங்க. நாளைக்கு குடியரசுத் தலைவர் மாளிகையில் பத்மஸ்ரீ, பத்ம விபூஷன், பத்ம ரத்னா, அந்த பாரத ரத்னா வாங்கலாம். பாரத ரத்னா கிடைக்கலாம் உங்களுக்கு. இன்னைக்கு தெரியாமல் இருக்கலாம் நீங்கள் சாதாரண ஒரு மன்றத்தில் சாதாரண மணிவண்ணன். ஆனால் ஒன்று, இன்னைக்கு எடுக்கிற ஃபோட்டோவை உங்கள் வரவேற்புறையில் வச்சுருங்க. இன்னும் ஒரு பத்து ஆண்டுகள்லையோ பதினைந்து ஆண்டுகள்லையோ குடியரசுத் தலைவரோட கையில் வாங்குறதையும் அதுக்கு பக்கத்தில் வைங்க. வச்சுட்டு புரியுதா நீங்கள் இது பண்ணணும். அதுதான் எனக்கு வந்து ஒரு இது. இதில் தம்பி சொன்னார், ஏழு லட்சம் கிராமங்கள் இருந்தது, ஆறு லட்சமாக குறைந்து விட்டது. பாகிஸ்தான் ஒன்று போயிடுச்சு, வங்காளதேசம் கொஞ்சம் போயிடுச்சு, ரெண்டாக பிரிஞ்சது. காந்தி காலத்தில் ஏழு லட்சமுங்க. பாகிஸ்தான் துண்டாடப்பட்டுச்சுல்ல, அதில் வந்து வங்காளதேசத்துக்கும் பாகிஸ்தானுக்கும் அந்த ஒரு லட்சம் கிராமம் போயிடுச்சு. ஆனால் ஒன்று, தமிழ்நாடு மட்டும் இனி கிராமமே கிடையாது. தமிழ்நாடு முழுசையும் சேர்த்து ஒரே மாநகராட்சியாக அறிவிச்சிடலாம். அந்த அளவுக்கு நம்ம இஎம்ஐ கட்டி இஎம்ஐ கட்டி எல்லா ஊரையும் லோ வீடை பெருசாக கட்டிட்டோம். புரியுதா? எங்கேயும் ஒட்டச்சு கான்கிரீட் காடுகள், கான்கிரீட் காடுகள். நம்ம ஊரில் மரத்தினால காடுகள் கிடையாது, கான்கிரீட் காடுகள். எங்கே போனாலும் அந்த எம்என்சி மல்டிநேஷனல் கம்பெனியோட பிஸ்கட்டு, அது தின்னாதான் நமக்கு பெருமை. இனிமேல் இந்த நிகழ்ச்சியிலையும் பிஸ்கட் கொடுக்காம கடலை பருப்பு கொடுக்கணும், கடலை உருண்டை கொடுக்கணும்.
பிஸ்கட்டு ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனி. எந்த ஊர் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா மணப்பாறை முறுக்கு, இந்த ஊரில் அந்த சீடை, செல்லம்பட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு இனிப்பு, கமுதியில் ஒரு இனிப்பு, இப்படின்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சிட்டு எல்லா இடத்துலையும் பேக்டு ஐட்டம். ஊரே இந்தியா இந்தியா எப்படியோ தெரியல, நான் போனதில்லை வெளி மாநிலத்துக்கு, நான் போனதில்லை. திருப்பதிக்கும் ஐயப்பன் கோயிலுக்கு மட்டும்தான் வெளி மாநிலத்துக்குன்னு போகிறது. தமிழ்நாட்டை தவிர வெளியில் போனதில்லை. தமிழ்நாட்டில் பதினெட்டு மாவட்டத்தில் பணியாற்றியிருக்கேன். அதில் எனக்கு ஒரு பெரிய சிறப்பு என்னென்னா, எது தண்ணி இல்லாத காடுன்னு நீங்கள்லாம் இப்போ சொன்னீங்களோ அந்த ராமநாதபுரத்தில் சிவகங்கையிலையும் டிஎஸ்பி, ராம ராமேஸ்வரத்தில் டிஎஸ்பி, ஏடிஎஸ்பி விருதுநகர், எங்கெங்கே தண்ணி இல்லாத காடு, எங்கே மனுஷன் இல்லையோ அங்கெல்லாம் எது பனிஷ்மெண்ட் ஏரியான்னு சொல்லுவாங்க, கன்னியாகுமரியை சொல்லுவாங்க. கன்னியாகுமரியில் நான் ஒன்றரை வருஷம் இன்ஸ்பெக்டர், புரியுதுங்களா? அது மாதிரி இருந்தோம். அது அந்த மாதிரி இருக்கிறதுனாலும் இன்னைக்கு எந்த விதத்துலையும் தாழ்ந்து போகல. என் தம்பிக்கு இவ்வளவு பெரிய நிகழ்ச்சி நடத்தி இவ்வளவு இவங்களை வந்து இப்போ அதில் சொன்னார், அந்த சாத்தூர் குச்சி சண்டை மாஸ்டர் வந்திருக்காரா, இருக்காரா தம்பி? வணக்கம். உங்களை நான் தெரிஞ்சிருக்கேன், ஆனால் நேராக பார்த்ததில்லை. ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கலைகளில் சிறந்தவர்கள். நீங்கள்லாம் வந்து உங்களுக்கு கலைகள் இருக்குது, உங்களை கொண்டு போய் சேர்ப்பதற்கு இந்த தளம், இந்த அரங்கம் இது முதல்னு நினச்சிக்கோங்க. இன்னும் நீங்கள் பல அரங்கங்களை காண்பீர்கள், கண்டிப்பாக வெற்றி அடைவீங்க. இன்னொன்று என்னதுன்னா, இந்த மாதிரி இவங்களுக்கு பொருளாதார ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் நமக்கு தெரிஞ்ச பள்ளிக்கூடங்கள், நமக்கு தெரிஞ்ச வசதிகள், நமக்கு தெரிஞ்சவங்களை இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்சு அந்த பள்ளிகளில் அவங்க சேர்ந்து இப்போ கல்வியாளர்கள் இருக்காங்க, அவங்கள இணைத்து அவர்களும் வளர்வதற்கான வசதி வாய்ப்புகளை இங்கே வந்திருக்கிறவங்களே செய்யணும். இப்போ சிலம்பம்லாம் வந்து எல்லா பள்ளிக்கூடங்கள்லேயும் பாடமாக நடத்துகிறாங்க. நல்லா உண்மையிலேயே சிலம்பம் வந்து நல்லா வளர்ந்து வருது. அந்த மாதிரி கலைகளை இங்கே இருக்கிறவங்க, இந்த தம்பியை வைத்து இன்று வர்றவங்க பக்கத்தில் யார் இருக்கீங்க, எங்கேருந்து அவார்டு வாங்குறீங்க, நீங்கள் என்ன இதில் சிறப்பு அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்குள்ள ஒரு இதாக தொடர்பு கொண்டு எல்லாரும் சேர்ந்து முன்னேறணும். அதற்கும் இது இந்த இது ஒரு களமாக அமைக்கப்பட வேண்டும். ஏன்னா அதுக்கு அமைப்பே இல்லை. ஒவ்வொருத்தரும் போக வேண்டியது, பரிசு வாங்க வேண்டியது, அவங்க ஃபோட்டோ போட வேண்டியது, வாட்ஸ்அப்பில் போட வேண்டியது, அவங்க இதில் போட வேண்டியது, அப்படியே போயிட வேண்டியது. ஆனால் இந்த களத்தை இங்கு வந்திருப்பவர்கள் இன்று மற்றவர்களை தெரியாத நபர்களை, தெரிந்தவர்களை நம்ம தெரியும், ஐயாவை தெரியும், மற்றவர்களுடைய தொலைபேசி விவரங்கள் மற்ற விவரங்களை வாங்கிக்கிட்டு எல்லாரும் வாய்ப்பு கிடைக்கிற இடத்துல எல்லாம் மற்றவர்களை உயர்த்தி நீங்கள் இது பண்ணணும். ஒவ்வொன்றுக்கும் எனக்கு உண்மையிலே இந்த பெருமையை எத்தனையோ அதிகாரிகள் இருக்காங்க மதுரையில், மிக மிக பெரிய பெரிய அதிகாரிகள் இருக்காங்க. அவங்களையெல்லாம் கூப்பிடாம என்னை அழைத்து தொடர்ச்சியாக நான் அந்த இதை விட்டு பணி நிறைவும் பெற்றுட்டேன்.
பணி நிறைவும் பெற்ற பிறகும் என்னை மறக்காமல் இருக்கிற அந்த தம்பிக்கு என்னுடைய மீண்டும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இருக்கிறப்ப பதவியில் இருக்கிறப்ப போய் ஒருத்தர்கிட்ட கேட்கின்றா அடுத்து அவரை வச்சு ஏதாச்சும் ஃபோனில் பேசி ஒரு சலுகையை பெறலாம். இப்போ எதுவுமே இல்லாமல் நான் இருக்கிறப்பையும் என்னைய மீண்டும் நீங்கள் தான் வரணும், நீங்கள் தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு நாலஞ்சு மாதமாக, ஏற்கனவே ஒரு தேதி இது பண்ணார், நான்கு ஐந்து மாதமாக இந்த நிகழ்ச்சியை இது பண்ணி இவ்வளவு சீரும் சிறப்புமாக அவர் உண்மையிலே வெற்றி அடைந்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சி வந்து அரங்கம் நிறைந்து இவ்வளவு பேரும் வந்து கலந்துக்கிட்டது பெருசாக இருக்குது. அவரோட வெற்றி, அவர் இன்னும் மேலும் பல வெற்றிகளை அடையணும். சேட்டலைட் டிவி தோக்கலாம். சேட்டலைட் டிவி சாதாரண சேட்டலைட் டிவி இன்றைக்கி ஐநூறு கோடி ரூபா, ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா சேட்டலைட் டிவி இருக்குது. அப்படி வந்து அவரை வந்து நாம் உயர்த்த வேண்டும், உயர்வார் என்ற நம்பிக்கை இருக்கு. ஏன்னா மீனாட்சி பட்டினத்தில் அவர் வந்து இதானவர், சுயமாக உழைக்கிறாரு, கண்டிப்பாக அவர் உயர்வார் என்று கூறி எனக்கு இந்த வாய்ப்பினை தந்த உங்கள் அனைவருக்கும் கூடி, நீங்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்குள் உங்களுக்கு ஏதாவது ஒரு சிறு உதவி என்றால் என்னை தம்பி மூலமாகவோ அல்லது நேரடியாகவோ தொடர்பு கொண்டு எந்த உதவினாலும் செய்யலாம். எந்த உதவினாலும் என்னால் முடிந்த உதவியை கேட்டால் நான் உங்களுக்கு உதவி செய்கிறவங்களுக்கு தொண்டருக்கு தொண்டர் நான். நீங்கள்லாம் தொண்டர், நீங்கள் மக்களுக்கு தொண்டர், உங்களுக்கெல்லாம் தொண்டராக இருப்பதில் நான் பெருமை அடைகிறேன். புரியுதா? எனக்கு ஒன்றும் இது கிடையாது. நான் வந்து ஒருங்கிணைத்து உங்கள் எல்லாரையும் ஒருங்கிணைக்கணும். எல்லாரும் எந்த உதவினாலும் கூச்சப்படாமல் இருபத்தி நாலு மணி நேரமும் பேசலாம் என்கிட்ட. நான் ஏதாவது டூ வீலர்லேயோ ஏதோ பயணத்தில் ஏதாச்சும் பேச ஐயா மாதிரி முக்கியமானவர்கள்ட்ட பேசிக்கிட்டு இருந்தால் பத்து நிமிடம் கழித்து மறுபடியும் தொலைபேசியில் நானே வந்துடுவேன் உங்கள்கிட்ட. எந்த உதவினாலும் கூச்சப்படாமல் கேட்டுக்கலாம். உங்களில் ஒருவன், கண்டிப்பாக உங்களில் ஒருவன் தான். ஏன்னா எனக்கு இந்த பெருமையை அளித்த தம்பிக்கு மீண்டும் நான் நன்றியை தெரிவித்து, இதுவரை என்னுடைய பேச்சினை செவிமடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி, நான் தினந்தோறும் வணங்குகின்ற அன்னை மீனாட்சியினுடைய நல்லருள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கும் என்று கூறி வாய்ப்பினுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.